அன்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுனம் ராசி நண்பர்கள் பல பேருடைய வாழ்க்கையில நிறைய இழப்பீடுகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து விட்டு இன்று அதற்கான விடை தேடி கொண்டிருக்கின்ற பல மிதுன ராசி நண்பர்களுக்கு என்றாவது ஒரு நாள் நமக்குன்னு ஒரு நல்ல காலம் வராதா, ஒரு விடிவு காலம் பிறக்காதா, நம்மளுடைய கஷ்டங்கள் மாறாதா, நம்மளுடைய துன்பங்கள் துயரங்கள் மாறாதா, மற்றவர்கள் போற்றப்படும்படியாக மற்றவர்கள் மதிக்கப்படும்படியாக ஒரு நாளாவது நம்ம வாழ மாட்டோமா? நம்மளை நிறைய பேர் அவமான அசிங்கப்படுத்திருக்கிறாங்க, அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ற ஒரு கட்டம் நமக்கு வராதா? நம்மகிட்டயே வாங்கி சாப்பிட்டு நம்மளையே ஒரு கேவலமா பார்க்கின்றாங்களே, நமக்குன்னு ஒரு கஷ்டம் வர்ற போது, நமக்குன்னு ஒரு உதவி கேட்டு நம்ம போற போது கதவை அடைச்சுக்கிறாங்களே, வாசலுக்கு வெளியே வச்சு பேசி அனுப்பி விட்டுறாங்களே, இதெல்லாம் ஏன் சாமி, என்ன காரணத்துக்காக இப்படி நடக்குது? இந்த மிதுன ராசியில் பிறந்தது மிகப்பெரிய குற்றமா, மிகப்பெரிய பாவமா அப்படின்னு சொல்லி பல நண்பர்கள் பல சகோதரிகள், அதாவது தண்ணிக்குள்ள மீன் அழுதா கண்ணீர் வெளியே தெரியாதுன்ற மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு புதைச்சு வச்சு நீங்க அதாவது வெம்பி வெதும்பி அழுதுகிட்டு இருக்கிறீங்க. இது பல பேருடைய மிதுனராசி நண்பருடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னையா காரணம்? நான் இதுக்கு ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு ஒரு விமோசனத்தை தேடிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும், அதாவது நெகட்டிவான விஷயங்களுக்கெல்லாம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது நடக்குமா அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, ஒரு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது எவ்வளவு அன்பு பாசமா இருக்கணும், எவ்வளவு அந்யோன்யமா இருக்கணும், எவ்வளவு ஒரு பிடிப்புத்தன்மையோட இருக்கணும். அந்த பிடிப்புத்தன்மை சில மிதுனராசி நண்பர்களுக்கு கிடையவே கிடையாது. அதாவது நம்ம ஒன்று சொன்னா ஆப்போசிட்ல அவங்க ஒன்று பேசுவாங்க, அவங்க ஒன்று சொன்னா சில நேரங்களில் நம்மளும் ஒன்று பேச வேண்டியதாயிரும். புரிதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வரவே மாட்டேங்குது. இந்த புரிதல் அப்படிங்கிறது வரவே மாட்டேங்குதே. கணவர் சொல்றாரு, என் பேச்சை கேளு, நான் சொல்றதை கேளு, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா பிடிவாதமாக சொன்னாலும் சில பேருடைய வீட்டில் அந்த மனைவி அப்படிங்கிற அமைப்பு ஆப்போசிட்டை தான் நிற்குது. இதை நினைச்சே அவருக்கு வேதனை. இன்னும் சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவர் ஒரு கட்டுக்கோப்பா இருக்க மாட்டார். எப்ப பார்த்தாலும் மனைவி என்ன சொன்னா
எரிஞ்சு விழுகிறது. நீ என்ன சொல்லி நான் கேட்க வேண்டியது இருக்குது, உன்னுடைய வேலையை பார், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி அதிகாரத்தை அதிகமாக அவங்க மேலே செலுத்துறது, அந்த அதிகார துஷ்பிரயோகம். அந்த நேரத்தில் அந்த பெண் மனசு படுகின்ற வேதனை அப்படிங்கிறது சிவபெருமான்கிட்ட தான் சொல்லி நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக அவங்க சொல்லக்கூடிய அமைப்பு. நிச்சயமாக பல மிதுனராசி நண்பர்கள் பிடித்தமான கடவுளாக எனக்கு சிவபெருமானைத்தான் பிடிக்கும். அந்த அப்பா கிட்ட தான் நான் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறேன், அந்த அப்பா கிட்ட தான் என்னுடைய குறைகளெல்லாம் முறையிட்டு இருக்கிறேன், என்னுடைய அப்பன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கு நல்வழிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நான் அவருடைய திருப்பாதங்களைத்தான் பற்றி பிடித்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றேன் ஐயா, எனக்கு ஒரு விமோசனம் அப்படிங்கிறது வேணும்னு சொல்லி கேட்கக்கூடிய மிதுனராசி நண்பர்கள் இல்லையா? இதெல்லாம் நமக்கு எழுதப்பட்ட விதியா, நம்ம தலையெழுத்தா, நமக்கு ஏன் இப்படி நடக்குது? அதாவது வந்துங்க ஐயா, எல்லாமே எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கும், எல்லாமே எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நிறைய நெகட்டிவாக வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கணும். ஆனால் நீங்கள், அதாவது மிதுனராசி நண்பர்கள், ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் தவறு பண்ணிடுறீங்க. ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ண தவறு, அதாவது எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போய் வாழணும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அனுசரித்து போய் வாழ்றது தப்பா? அனுசரித்து போய் வாழ்றது தப்பாயா? பிறருக்கு உதவி செய்து வாழ்வது தவறா? கேட்கிற போதெல்லாம் என் வீட்டு கதவை எப்போ தட்டினாலும் நான் உடனே திறந்து முகம் பார்த்து உதவி செய்கிறது நான் தான் அப்படின்னு சொன்னால் அது மிதுனராசி நண்பர்கள் தான். முகம் வாடி இருக்குதையா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு உதவி செய்யக்கூடியவங்க. எப்படி அந்த முகத்தை பார்த்து உதவி செய்யக்கூடியவங்க. அப்படி செய்கிறது தவறா? ஆனால் தவறு இல்லை. ஆனால் கண்மூடித்தனமாக பாசம் அன்பை பொழிவது தான் தவறு. கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்புறது, கண்மூடித்தனமாக அவங்க என்ன சொன்னாலும் கேட்கறது. ஏன்னா நாளைக்கு அவங்க நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புறது. இந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனத்தை கொடுத்துருது. இப்போ இந்த நம்பிக்கை எந்தெந்த இடத்துலலாம் வைக்கிறீங்க? எல்லா இடத்துலையும் தான் வைக்கிறீங்க. இன்னும் பல மிதுன ராசி நண்பர்கள், வயதானவர்களை பார்த்தோம்னா பல பேர் இன்றைக்கு பிள்ளைகளுடைய சப்போர்ட் கிடைக்காம ஒரு தனி மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னு சொன்னால் வாழ்கிற காலத்தில் தனக்குன்னு எதுவுமே வைக்காம பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்னு சொல்லியே எல்லாத்தையும் வாரி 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 இறைச்சிட்டு நாளைக்கு அந்த பிள்ளைகள் நம்ம மீது அதிகமான அன்பு பாசத்தை வைத்து நம்மளை பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து சில பேர் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த சில பேருக்கு அது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடந்திருக்காது. ஏன்னா யாரோ எங்கேயோ எங்கேயோ இருப்பாங்க. ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் ஒரு விருந்தாடி மாதிரியாக வந்து அந்த தாய் தப்பனை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த ஏக்க கனவுகள் அப்படிங்கிறது அந்த வயதானவர்கள்ட்ட இருக்கும். அந்த ஏக்க கனவுகள் அவங்களுக்கு வர வர என்ன தோணும்? நாம் என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம், எதற்காக வாழ்ந்தோம், நம்மளை ஏன் இப்படி தனிப்பட்ட முறையில் வச்சு சோதனை பண்ணுறாங்க, நம்ம கூட இருக்க மாட்டாங்களா, நம்ம பேர பிள்ளைகள் நம்ம கூட இருக்க மாட்டாங்களா, நம்மளுடைய பிள்ளை குட்டிகளோட சொந்த பந்தங்களோட சூழ்ந்து ஒரு அன்பு பாசத்தோடு வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அது நடக்காது.
இது சில பேருடைய வாழ்க்கையில் இருக்கும். இன்னும் சில பேருடைய வாழ்க்கையில் கணவன் எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பார், சொன்னதையே கேட்க மாட்டார். இன்னும் சில பேருடைய வாழ்க்கையில் மனைவி கேட்க மாட்டார். இது எல்லாமே நேருக்கு நேர் ஆப்போசிட்டாகவே நடந்துட்டு இருக்கும். ஆனால் விதிவிலக்காக ஒரு 100க்கு 10 பேர் நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. பாக்கி 90% பேருக்கு மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சிக்கல்களில் தான் போய் கொண்டிருக்கும். காரணம், தான் சம்பாதிக்கின்ற போது தனக்கான எதிர்கால தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக சேர்த்து வைக்காத ஒரு மிகப்பெரிய தவறையா. எப்படி தனக்குன்னு வேணும்னு சொல்லி சேர்த்து வைக்காதது ஒரு அடிமுட்டாள்தனம்னா கூட சொல்லலாம். ஏன்னா இந்த நேரத்தில் நமக்கு புத்தி வேலை செய்யாமல் போயிடுச்சு. பல பேர் என்ன நினைப்பாங்க, நான் முட்டாள்தனமாக செயல்பட்டுட்டேன்னு சொல்லி கடைசி காலத்தில் உட்காந்து அழுதா சரியாயிருமா? சரியாகாது. அதனால் இந்த பதிவை கேட்குற நிறைய இளைஞர்களும் இனிமேல் வருங்காலத்தில் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய வாழ்நாளில் பணம் பொருள் செல்வாக்கியம் வருகின்ற பொழுதெல்லாம் எதிர்கால தேவைக்காக பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிடித்தத்தை மற்றவர்களுக்கு தெரியாமல் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய வருங்காலத்தில் இறுதி காலத்தில் காக்குமே தவிர நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க காக்க மாட்டாங்க. இது 100க்கு 100% உண்மை. 100க்கு 100% உண்மை. இன்னைக்கு எத்தனையோ மிதுனராசி பெண்மணிகள் குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். நிறைய ஜாதகம் பார்த்து வந்த என்கிட்ட ஜாதகம் பார்த்த நிறைய மிதுனராசி பெண்கள் எவ்வளவோ கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் பார்த்துருக்குறாங்க. என்ன ஆறுதல் சொல்வது? இதெல்லாம் நீ பண்ண தவறம்மா, இந்தந்த விஷயங்களை நீ இப்படியெல்லாம் இருந்துட்ட, இதனால தான் உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மனசை ஆறுதல் படுத்தி அடுத்து நடக்கிற தசை தசாபுத்தி காலங்கள் இப்படி இருக்கும், இந்தந்த மாதிரியாக வாழ்க்கையில் பயணிச்சு அப்படின்னு சொல்லி நாம் அறிவுரைகள் சொல்லுகின்றோம், ஜோதிடத்தையும் தாண்டி, இல்லையா? ஆக வாழ்கின்ற காலத்தில் நாம் ஒரு பிடிப்புத்தன்மையோடு வாழலை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மிதுனராசி நண்பர்கள் ஆட்கொள்ளப்படுவீர்கள். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வருங்கால தலைமுறைகள் சரியாக பயணிக்கணும். ஜோதிடம், ஜாதகம் அது தனிப்பட்ட முறை ஒன்று இருந்தாலும் கூட பொதுவான விஷயங்கள் நான் சொல்லக்கூடியதெல்லாமே பொதுவான விஷயங்கள், ஜாதகத்தை கடந்த பொதுவான விஷயங்கள். அப்புறம் எல்லாத்தையும் விட்டு இழந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்தா என்ன நடக்கும்? ஏதோ ஒரு மிதுனராசி நண்பர்கிட்ட போய் எனக்கு ஒரு 10,000 ரூபா வேணும்னு கேட்டால் அவர் என்ன பண்ணுவார்? என் கையில் இல்லை, எப்படி என் கையில் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் சொல்லிடுவார், நான் எங்கேயா உங்களுக்கு வாங்கி தரேன்றுவார், நான் யார்கிட்ட கேட்டு வாங்கி தரேன்றுவார். அவர் அந்த விஷயத்தை சொன்னால் அவர் செய்வாரா, சங்கடப்படுவாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்லாமே இருந்திருப்பார். எனக்கு யார்கிட்ட வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிடணும்னு சொல்லி அவர் சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பார். இவர் வாய் விட்டு சொல்லிடுவார், நான் உனக்கு எங்கேயோ வாங்கி தரேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் இந்த இடத்துல வாங்கிட்டு போனவர் உங்களுக்கு வருவாரான்னு கேட்டால், எந்த இடத்துல நில்லுங்க இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனவர் அதே இடத்துல நீங்கள் வருஷக்கணக்கில் நின்றிருந்தாலும் அவர் வரமாட்டார். காரணம், இதுவும் பல பேருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆக அந்த ஜாமீன் போடுற சமாச்சாரத்தில் மிதுனராசி நண்பர்கள் போனீங்கன்னா அந்த ஜாமீனுக்கு நாம தான் பொறுப்பு.
அது எவ்வளவு பணத்துக்கு நீங்கள் பொறுப்பேற்றிருந்தாலும் அதுக்கு பூராமே நீங்கள் தான் பொறுப்பு. புரியுதுங்களா? மற்றவங்களுடைய பிரச்சனையை தலையிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை சரி செய்ய போய் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரச்சனையை நாமளாக தேடி கொண்டு இருப்போம். இதுவும் பல மிதுனராசி நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை ஆட்கொள்ளக்கூடாது. அதனால் நம்ம மனவேதனைப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களால் நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தப்படக்கூடாது. ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழணும். நமக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்ம சரி செய்யக்கூடிய அமைப்பில் நம்ம இருக்கணும். அதனால் முழுக்க முழுக்க அடுத்தவங்களை நம்பி பயணிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எந்த விதத்திலும் செட் ஆகாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்களே உங்களுக்கு ஒரு கிடுக்குப்பிடி போட்டுக்கங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்கள் எந்த பழக்க வழக்கம் வச்சாலும் அந்த பழக்க வழக்கத்துக்கு ஒரு வட்டம் போட்டு வச்சுக்கோங்க. குடுக்கல் வாங்கல் இவ்வளோதான் ஒரு எல்லைக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு வியாபார தொடர்பாக தனிப்பட்ட முறையில் பார்த்து செய்யுங்க. பார்ட்னர்ஷிப் போடாதீங்க, தனிப்பட்ட முறையில் இருந்து செய்யுங்க. அந்த பார்ட்னர்ஷிப் நமக்கு ஒரு காலத்திலும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. இப்படியான விஷயங்களெல்லாம் உண்டு. அதனால் உங்களை நீங்களே எப்போவுமே ஒரு தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு மெஜாரிட்டியாக தான் இருப்போம். அப்போ நம்மக்கிட்ட இன்னும் இருக்கிற இந்த நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எடுத்து செஞ்சிட்டிங்கன்னா ஒரு காலம் நம்ம தோக்க மாட்டோம். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சார பலன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நல்லா அருமையாக தான் இருக்குது. 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஒரு தொழில் வாய்ப்பு நமக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். நல்ல வேலையில் போய் உட்காருவோம், நல்ல வருமானத்தை சம்பாதிப்போம். ஏதோ ஒரு கட்டத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க போகிறோம். அது இந்த காலகட்டம் தான் கூட நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஒரு 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் கண்டிப்பாக நமக்கு 10லேருந்து மிகப்பெரிய ஒரு நல்ல பதவியை கொடுத்து ஒரு நம்மளை வந்து ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அழகு பார்ப்பார் அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் கையஸ்டாக போகாட்டியும் கூட ஒரு மீடியமான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடி இல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது நல்ல விஷயமா என்னாலும் கூட நம்முடைய தந்தை வழி முன்னோர்கள் செய்த சில விஷயங்கள் அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு நெகட்டிவான பலனை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆக ராகு பகவானையும் நம்ம சரி செய்து வச்சிடணும் இல்லையா? திருநாகேஸ்வரம் போகிறது அப்படிங்கிற ரொம்ப சிறப்பான விஷயம். அதனால் குருவனுடைய பார்வையில் தான் ராகு இருக்கிறார் அப்படிங்கிறது கடல் கடந்த பயணங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதன் மூலயமா சம்பாத்தியத்தை நம்ம மீட்டெடுப்போம். நம்ம பொருளாதாரத்தை சரி செய்யக்கூடிய அமைப்பில் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் நண்பர்களே. அதனால் மிதுனராசி நண்பர்களுக்கு அந்த விஷயமும் ஒன்று நமக்கு நெகட்டிவான விஷயம் இல்லை. ஜென்மத்தில் குரு கண்டிப்பாக கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுப்பார். குருவான் இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பார்க்குற இடத்துக்கு தான் பலனை கொடுப்பார். அப்போ கொஞ்சம் நம்மளை வந்து ஒரு கிடுக்குப்பிடி போடுவார், ஒரு நெருக்கடியை கொடுப்பார், ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் 5ஆம் இடம் அந்த மன அழுத்தத்தை சரி செய்யக்கூடிய இடத்தை தான் அவர் பார்க்கிறார். 5ஆம் பார்வை அப்படிங்கிறது அந்த 5ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அது சுக்கிரனுடைய வீடு. கண்டிப்பாக மனசு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இது வரைக்கும் நாம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம சந்தோஷம் மகிழ்ச்சி அடைவோம். சில நேரங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உண்டு. 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், காதல் சம்பந்தப்பட்ட விவகாரஸ்தானம், போட்டி பந்தயங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிற நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு, உயர்கல்வி, உயர் ப்ரொமோஷன், இல்லையா? பல விஷயங்களை நம்ம சாதிக்க பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதனால் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த கோச்சார பலன் நல்ல அருமையாக தான் இருக்குது. ஆனால் ஜென்ம ஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்காலத்தில் நம்ம ஒரு பாதிப்புகளுக்கு ஆளாக்கப்படாமல் இருப்போம் இல்லையா? என்ன தசை தசாபத்தி போகுது அப்படிங்கிற அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பலாபலனை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னா பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி 10ஆம் இடத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி பார்த்துக்கலாம். அடிமை வேலை தான் பார்க்கணுமா அப்படின்னா 6ஆம் இடத்தை தெளிவாக பார்த்துக்கலாம். இல்லை நம்ம வந்து கண்டிப்பாக சுயதொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 10ஐயும் 6ஐயும் 12 8ஐயும் தெளிவாக பார்த்து சரியான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு சுயதொழில் பண்ணுங்க, நல்லா சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? என்ன செய்ய போகிறோமோ ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கோங்க. திதிவாரம் நட்சத்திரம் கரண நாமயோகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி அதற்கான விஷயத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆக தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அப்படிங்கிற நாம் அடையாமல் இருக்கணும்னா ஜாதகத்தை தெளிவாக பார்த்துங்க. மற்றபடி வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மிதுனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள். அதனால் முழுக்க முழுக்க நாமளும் ஒரு காரணமாக இருக்காமல் நம்மளை சரி செய்யணும், நம்மளை சரிப்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயத்தை நான் இதில் கொடுத்துருக்கிறேன். மற்றபடி வந்து உங்கள் சுய ஜாதகம் தான் உங்களுக்கு ஒரு முடிவான பலனை கொடுக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.